ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து தரப்பசலைங்க. இந்த பசலைக்கீரையை வந்து எப்படி வந்து நம்ம துவையல் மாதிரி அரைச்சி செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கீரை எல்லாத்தையும் நான் என் கையாலே பறித்தேன். அதாவது எங்கள் வயலில் கரும்பு போட்டிருக்கோம். அந்த கரும்பில் வந்து இந்த மாதிரி நிறைய கீரை வகைகள்லாம் இருக்கும். அது ஸ்பெசிஃபிக்காக பார்த்திங்கன்னா இந்த கீரை வெரைட்டி மட்டும், அதாவது கலவைக்கீரையில் நம்ம கலந்து கடையிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இது மட்டும் தனியாக வதக்கி கடைஞ்சோம்னா ஒரு ஒன் வீக்கு மேலே அப்படியே இருக்கும் சூப்பராக. இதுக்கு தேவையானது நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா, அதாவது வர மிளகா, அப்புறம் ஒரு முப்பது பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நிறையா ஊற்றாதீங்க. சும்மா நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணுறதுக்கு தானே, அப்போ கொஞ்சம் இருந்துச்சுன்னா போதும். ஃபஸ்ட்டு நான் காஞ்ச மிளகாயை போட்டேன். காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ரொம்ப வந்து தீஞ்சிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த கலரில் வந்தவுடனே எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? இந்த கீரை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே கடாயில் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போடுறப்ப பார்த்து போடுங்க, தெறிக்கும். ஏன்னா வந்து பூண்டு வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குன்றதுனால அது நம்ம போட்ட உடனே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு பார்த்து பத்திரமா செய்யுங்க. மேலே எண்ணெய் கிண்ண அடிச்சிக்காமல் செய்யுங்க. முக்கியமாக நம்ம காஞ்ச மிளகா காய வச்சு வச்சுருக்கிறதுனால அது வந்து வெடிக்காது. இது வந்து ஈரத்தன்மை இருக்குன்றதுனால பூண்டு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கொஞ்சம் நேரமாக பார்த்திங்கன்னா அது செவந்த உடனே அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டையும் எடுத்து வச்சுட்டோமா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த புளி இருக்குல்ல, புளி கொஞ்சம் கூடுதலாக போடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். அந்த கீரையிலே வந்து ஆல்ரெடி புளிப்பு சுவை இருக்கும் லைட்டாக. தரப்பசலைன்னு போட்டிங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். தரப்பசலை தெரியும்ல, அதான். இது வந்து புளியும் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோமா. இதே கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ரொம்ப வேண்டாம், சும்மா நம்ம வதக்கிறதுக்காக மட்டும் அந்த கடாயிலே சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எல்லா கீரையும் நிறையா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வதக்கி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா ஒரே தடவை வதக்கலாம், இல்லை வந்து வானல் பெருசாக இருந்துச்சுனாலும் ஒரே தடவையே போட்டு வதக்கலாம். இப்போ வந்து இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது, அதாவது பச் பச்சை பசேல்னு இருக்குல்ல, இது நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கி எடுத்தோம்னா ஒரு மாதிரி லைட்டாக ரெட்டாக வந்துடும். அதாவது அந்த கலர் மாதிரி ரெட் கலரில் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட்டுன்னு நினைக்கிறேன், பார்த்தா தெரியுதுல்ல. இந்த கலரில் வந்துடும். இந்த கலரில் வந்துடுச்சுன்னா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேன் காற்றுல உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னா நீங்கள் ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுக்கலாம். ஏன்னா இது ஆறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை நான் பொறுமையாக தான் செய்கிறேன்னீங்கன்னா, லஞ்சுக்கு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே செஞ்சு ஆற வச்சுருங்க. சரியா? இப்போ பார்த்திங்கன்னா பார்த்திங்களா இந்த கீரை இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து தரப்பசலை. இது வந்து இப்போதைக்கு ஆறிடுச்சு. நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், காஞ்ச மிளகாய், பூண்டு, அப்புறம் வந்து புளி, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து இதை வந்து மையாக அரைச்சிட்டோன்னா பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. வரமிளகாலாம் அந்த விதையெல்லாம் சில டைம் மையாமல் இருக்கும். அதனால் நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து அரைச்சிக்கலாம். இதை அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இருங்க நான் வரேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கீரையும் வச்சுக்கோங்க.
இதில் உப்பு போட நான் மறந்துருப்பேன், நீங்கள் உப்பு போட்டுங்க. நான் லாஸ்ட்டாக போட்டிருப்பேன், நீங்கள் ஃபஸ்ட்டில் இது கூட போட்டுருங்க, சரியா? அப்புறம் அந்த மிளகாலாம் அரைக்கிறப்போ கொஞ்சம் மையாது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நல்ல மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க, அதாவது மைய அரைச்சிக்கோங்க. அதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இன்னும் கீரைலாம் அரைக்கணும்ல. அதே ப ஜாரில் இந்த கீரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கீரை அரைச்ச உடனே பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா ரொம்ப குழ குழன்னு, அதாவது வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இதுதான் இந்த கீரையோட பெனிஃபிட்டு. லாஸ்ட்டாக நான் என்ன பண்ணுறேன், கல் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக போட்டேன். இப்போது அதையும் நான் வந்து ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நிறைய ஊற்றினிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு, அப்புறம் வெறும் உளுத்தம்பருப்பு தான், நான் வேறு எதுவும் போடலை. கீரையை சேர்க்கும்போது கவனமாக சேருங்க, எண்ணெய் வந்து தெறிக்கும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். மொபைல் வச்சுருக்கேன்றதுனால நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட முடியல. மொபைலை வச்சுட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சுல, இப்போ எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிவிடும். இந்த அப்சர்வ் பண்ண எண்ணெய் எல்லாத்தையுமே திரும்ப வந்து அதாவது ரிலீஸ் பண்ணும்போது அதுதான் நல்ல கன்சிஸ்டன்சி, ஓகேவா? இப்போ இது நல்லா வந்து சிம்மில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து கொஞ்சம் டைம் ஆகுந்தான், ஆனால் பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் சும்மா ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்துலலாம் முடியும்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுமே தவிர கம்மியாலாம் ஆகாது. இதுதான் வந்து ரியாலிட்டி. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். ஒன் வீக் வந்து நீங்கள் வெளியில் வச்சோ இல்லை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோ வந்து கூட சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயிலெலாம் வந்து பிரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுருண்டு வரும்னு சொல்லுவாங்களா, அந்த கன்சிஸ்டன்சி. அப்புறம் அந்த குழ குழப்பு தன்மை அதிகமாக இருந்தது பார்த்திங்களா, அதுவும் வந்து இப்போ இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா துவையல் ஸ்டேஜில் இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்து இட்லிக்கு, தோசை, சாதத்துக்கு, இது மூணுத்துக்கும் செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பழைய சாதத்துக்கு கூடலாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம் தொட்டு, சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா ஈவினிங் சாதம் வடித்து நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கூ உப்பு போட்டு இதை கிண்டி அப்படியே அமுக்கி வச்சுருவோம். அப்புறம் மறுநாள் காலைல எடுத்து சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள், அந்த குழ குழப்பு தன்மைலாம் இல்லாமல் இப்போ வந்து துவையல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இதுதான் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கலரில் தான் இருக்கும். நான் வந்து வேறு கப்பில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து மூடி ஸ்பூன் போட்டு எடுக்கணும், தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே கூட அப்படியே இருக்கும், சரியா? அப்புறம் என்ன, அடுத்து நம்ம வேலை தான். அந்த கிண்டணும்ல, அந்த கடாயில் கொஞ்சமாக சாதத்தை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கிண்டி சூப்பராக இருந்துச்சு. சுட சுட சாதம் அப்போ தான் நான் வடித்து வச்சுருந்தேன். அது கூடவே இன்னும் கொஞ்சம் கீரை போட்டு நல்லா கையால் பசைஞ்சு அந்த நல்லெண்ணெய் வாசனை, கீரை, இந்த கீரையோட ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.